திருச்சிற்றம்பலம். Kadavul T V நேயர்களுக்கு ரேகாமணியின் அன்பு வணக்கம். சேக்கிழார் பெருமான் எழுதிய பெரிய புராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள நாயன்மார்களை பற்றி ஒவ்வொரு நாளும் சிந்தித்து வருகிறோம். இன்றைய தினம் நாம் பார்க்க இருப்பது Meiporul Nayanar. நீதியின் மிக்கது சேதி நாடு. அந்த சேதி நாட்டினுடைய தலைநகரம் திருக்கோவிலூர். அந்த திருக்கோவிலூரை மிக அற்புதமாக ஆட்சி செய்து வருபவன் Meiporul Nayanar. அறநூல்களில் எப்பேற்பட்ட ஒழுக்க நெறிகளையெல்லாம் கொடுத்திருக்கிறதோ, ஒருவன் எப்படி ஒரு நாட்டை ஆட்சி செய்ய வேண்டும் என்றெல்லாம் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறதோ, அப்படி தன்னுடைய நாட்டை நீதி நெறியிலிருந்து வழுவாமல் மிக சிறப்பாக ஆட்சி செய்து வருபவன் Meiporul Nayanar. Meiporul Nayanar முன்னாடி யார் வந்து நின்னாலுமே அவங்கள பத்தி அவங்க யாரு, எப்பேற்பட்டவர்கள், எந்த ஊர்ல இருந்து வந்தவங்க, எதை பத்தியும் அவன் சிந்திக்க மாட்டான். திருநீர் அணிந்து கொண்டு வந்துட்டாங்கன்னு வைங்களேன், அந்த திருநீற்றினுடைய பெருமையை அவர்கள் மெய் பொருளை உணர்ந்து அந்த வேடத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த மெய்ப்பொருளை அவன் உணர்ந்து கொள்வதால் Meiporul Nayanar என்று அழைக்கப்பட்டார். மற்ற பொய்ப்பொருளெல்லாம் அவனுக்கு அவசியமே இல்லை. அந்த மெய்ப்பொருளை மட்டுமே கண்டு அவர்கள் மீது அன்பு செலுத்துபவன் இந்த நாயனார். இறைவன் ஆலயத்துல முப்பொழுதும் இவனுடைய பூசைகள் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். ஐந்தெழுத்து மந்திரத்தை எப்பொழுதும் தன்னுடைய மனதிற்குள் உச்சரித்து கொண்டே இருப்பவன், அற்புதமாக ஆட்சி செய்யக்கூடியவன் Meiporul Nayanar. எந்த இடத்துல யாரு கூட போய் எதிர்த்து நின்னாலும் இவனுக்கு வெற்றி தான். இவனுக்கு ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத மிகப்பெரிய வீரனாகவும் விளங்கினான். பகைவர்கள் இவன் முன்னாடி வந்து நிற்கவே பயப்படுவாங்களாம். அப்பேற்பட்ட வீரத்திற்கு சொந்தக்காரன் முத்தநாதன்னு ஒருத்தன் இருந்தான். முத்தநாதனுக்கு அவன் சிற்றரசன். முத்தநாதனுக்கு இந்த மெய்ப்பொருள் நாயனார்கிட்ட இருந்து எதுவுமே அவசியம் இல்லை. ஒரு பகை உணர்ச்சி அவனுடைய மனசுல நீண்ட காலமா இருந்தது. எதிர்த்து நிக்கிறான், வெற்றி பெற முடியல. வெற்றி பெற முடியலன்ன உடனே இன்னும் கோபம் முத்தநாதனுக்கு அதிகமாக ஏற்பட்டு விடுகிறது. எதையுமே எதிர்பாராம பகை உணர்ச்சி மட்டுமே கொண்டு அவன்கிட்ட சண்டை போட்டு போட்டு தோல்வி அடைஞ்சு போறான். சரி, இதற்கு என்னதான் தீர்வு? நேர்மையா போய் சண்டை போட்டா கண்டிப்பா நம்மளால வெற்றி பெற முடியாதுன்னு அவனுக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால என்ன பண்றான், குறுக்கு வழியில போறான். ஒரு சூட்சுமத்தை கையாள்றான். சிவவேடம் தரித்து கொண்டு திருநீற்றினை உடல் முழுவதும் பூசிக்கொண்டு, இப்ப இந்த திருநீர் அணிவதற்கு அப்படின்னு ஒரு மரபு உண்டு. எந்த இடத்துல எப்படி அணிய வேண்டும் என்கின்ற ஒரு மரபு உண்டு. ஆனா எந்த இடத்துல எப்படி அணியணுங்கிற மரபே இல்லாம உடல் முழுக்க பூசிட்டு வரான் முத்தநாதன் திருநீற்றினை.
பூசிக்கொண்டு வருபவன் ஒரு வாள், அவனை கொல்லறதுக்கு தானே வரான் இல்லையா, அந்த நாயனாரை கொல்றதுக்கு தான் வரான். அப்போ ஒரு வாளை தன்னுடைய உடையில் மறைத்து வைத்து கொண்டு ஒரு புத்தகத்தை ஏந்தி கொண்டு வருவதை போல அவன் வருகிறான். இது எப்படி இருக்கு அப்படின்னா, ஒளியானது இருளை தன் உள்ளே மறைத்து வைத்து கொண்டிருக்கும். அதுபோல இந்த முத்தநாதன் என்ன பண்றான், வஞ்சக எண்ணங்களை தன்னுடைய மனதிற்குள்ளே ஒளித்து வைத்து கொண்டு இந்த அரசனை பார்க்க வரான். பல வாயில்களை கடந்து வந்துட்டான். ஒரு வாயில்ல வந்து நிக்கிறான். அந்த வாயிற்காவலன் தத்தன், ஒரு சிறந்த அமைச்சனாக மெய்ப்பொருள் நாயனாருக்கு இருப்பவன். அவன்கிட்ட வந்த உடனே அவன் உள்ளே செல்வதற்கு அனுமதி தரல. இவனை பார்த்த உடனே இவன் நல்ல நல்லன், இவன் நல்லவன் கிடையாதுடான்னு அவன் மனசுல தோன்றிடுச்சு. ஆனா அதை வெளிப்படுத்த முடியுமா? முடியாது. அவன் என்ன சொல்றான், அப்படியே சூட்சுமமா சொல்றான் பாருங்க. உள்ள அரசர் வீற்றிருக்கிறார், அரசனோட அரச மாதேவியும் இருக்கிறா, அதனால இந்த நேரத்துல நீங்க உள்ள போறது தகாது, கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்புறம் சந்திக்கலாமேன்னு சொல்லும் பொழுது இவன் வந்தவன் நேர்மையா பார்க்க வந்தா பரவாயில்ல, பகை உணர்ச்சியால தானே வந்திருக்கான், அதெல்லாம் காதலே வாங்கல. உடனே கதவை திறந்துன்னு உள்ள போயிட்டான். உள்ள அரசர் வீற்றிருக்கிறார். அரச மாதேவி அவருக்கு தேவையான பணிவிடைகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார். உள்ள இவன் போனதை பார்த்த உடனே Meiporul Nayanar எதிர்கொண்டு இவரை அன்போட வரவேற்கிறார். வரவேற்ற அவர் என்ன விஷயம்னு கேட்பாங்க இல்லையா? அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, முன்பு சிவபெருமான் திருவாய் மலர்ந்தருளிய ஒரு சிவா ஆகம நூல் என்கிட்ட இருக்கு, அதை உனக்கு சொல்லலான்னு வந்த, எங்கேயுமே அது கிடைக்காது, என்கிட்ட கிடைச்ச உடனே உன்னுடைய நினைப்பு வந்தது, உனக்கு அதை நான் சொல்லலாம்னு வந்தேன் அப்படின்ன உடனே இவருக்கு ரொம்ப சந்தோஷம். மெய்ப்பொருள் நாயனாருக்கு இறைவனினுடைய திருநாமத்தை யாரு உச்சரிச்சாலும் அவருக்கு அவங்க யாரு என்னென்னலாம் தெரியாதே, அதனுடைய திருநாமம் மட்டும்தானே மனசுல கேட்டுட்டே இருக்கும். உடனே இவருக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த முத்தநாதன் தன்னுடைய அந்த வார்த்தையை எப்படி பயன்படுத்தினா பாருங்க, உங்கள் நாயகனார் முன்று உரைத்த. அதாவது இவனோ என்ன பண்ணியிருக்கான், சிவபெருமானினுடைய அடியவர் வேடத்துல வந்திருக்கான். அந்த பொய் வேடத்திற்காவது உண்மையா இருக்க வேணாமா? இல்ல, உங்கள் நாயகனார்னு சொல்றான். இதுல இருந்தே தெரிஞ்சு போச்சு இல்லையா? நம் நாயகனார்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல, உன்னுடைய நாயகன் உரைத்ததை நான் சொல்ல வந்திருக்கேன்னு சொல்லும் பொழுதே அவன் வஞ்சனையால் அந்த இடத்திற்கு வந்திருக்கிறான் என்று சேக்கிழார் பெருமான் அடிக்கோட்டி காட்டி விடுகிறார். சரி, இன்னும் நிறைய இடங்கள் இதே மாதிரி வந்துகிட்டே இருக்கு. அப்ப சொல்லலாம் அப்படின்னு சொல்கின்ற பொழுது அந்த முத்தநாதன் என்ன சொல்றான், கூட அரச மாதேவி இருக்கிறா, மணமிக்க கூந்தலை உடையவள், கூந்தல்ல மணமிக்க மலர்களை சூடி இருக்கிறவள், அரச மாதேவி இந்த இடத்திலிருந்து நீங்க வேண்டும், நீரும் நீயும் நானும் வேறொரு இடத்துல இருக்க வேண்டும்னு சொல்றாங்க. இதுல இரண்டு விதமான பொருளை நாம் புரிந்து கொள்ளலாம். ஒண்ணு, அந்த இடத்துல அரச மாதேவி இருக்கக்கூடாது, நீயும் நானும் மட்டும் தனிச்சிருக்கணுங்கிற ஒரு பொருள். இன்னொன்னு, அந்த மனமிக்க கூந்தல் மலரை சூடி இருக்கிறாள் பாரு, அந்த மங்கள நான் களைய அப்படின்னா என்ன அர்த்தம்? இவனை மெய்ப்பொருள் நாயனாரை கொல்ல வந்திருக்கேன், Meiporul Nayanar செத்துட்டா கொன்றுட்டா என்ன நடக்கும்? அந்த அரச மாதேவி தன்னுடைய மங்கள நாணை இழக்க வேண்டி வரும். அப்ப அந்த நான் நீங்க, அது ஒரு பொருள். அதே போல நீயும் நானும் வேறொரு இடத்தில் இருக்க, உன்னை நான் கொன்னுட்டேன்னா நீ இறைவனுடைய திருவருள் திருவடி நிழலுக்கு போய் சேர்ந்துருவ, அந்த பாவத்திற்காக நான் நரகத்திற்கு சென்று விடுவேன்னு மனசுல நினைக்கிறான். நரகத்திற்கு சென்று விடுவேன்னு தெரியுது இல்லையா? தெரிஞ்சும் கூட அந்த தவறை செய்ய துணிறானே இல்லையா? அப்ப Meiporul Nayanar பாடம் கேட்கணும் அப்படின்னு ரொம்ப ஆர்வமா இருக்கார். பொதுவாக குரு கொஞ்சம் உயரத்துல இருந்து சொல்லி கொடுக்கணும், கற்றுக்கொள்கிற மாணவன் கீழே அமரணும். ஓம் என்கின்ற பிரணவ மந்திரத்தின் பொருளை சொல்கின்ற பொழுது முருகப்பெருமான் மேலே அமர்ந்திருக்க சிவபெருமான் தந்தையாக இருந்தாலும் மகன் சொல்வதை கீழே அமர்ந்து கேட்டார் இல்லையா? அதே போல முத்தநாதன் மேலே இருக்கையிலே அமர கீழே Meiporul Nayanar அவர் சொல்கின்ற அந்த பாடத்தை கேட்பதற்காக அமர்கிறார். உடனே இவன் மறைச்சு வச்சிருந்த அந்த வாளை எடுத்து நினைத்த அப்பரிசே செய்ய, அவன் என்ன நினைச்சிட்டு வந்தானோ அதை முடிச்சிட்டான். அப்படின்னா என்ன? மெய்ப்பொருள் நாயனாரை கொன்று விட்டான். அப்ப மெய்ப்பொருள் நாயனாரை அந்த வாள் கொண்டு தாக்கியதும் சத்தம் கேட்டு அந்த வெளியில இருந்த அமைச்சன் ஓடோடி வரான். ஓடோடி வந்து தன்னுடைய உடை வாளை எடுத்து முத்தநாதனை கொல்ல முற்படுகின்ற பொழுது Meiporul Nayanar அவனை தடுத்து, சிவ வேடத்துல வந்திருக்கான், அவனை ஒன்றும் செய்யக்கூடாது, அவரை நம்ம நாட்டு எல்லையில கொண்டு போய் பாதுகாப்பா விட்டுட்டு வந்துருன்னு சொன்னார். எவ்வளவு ஆதங்கமும் கோபமும் வருத்தமும் அந்த அமைச்சனுக்கு இருந்திருக்கும் பாருங்க. தன்னுடைய அரசனை கொன்றுட்டான், அவனை எதிர்த்து நம்மளால நிக்க முடியல. சாகர நிலைமையில இருக்கிற அரசன் என்ன சொல்றான் அந்த Meiporul Nayanar, அவனுக்கு எந்தவித தீங்கும் வந்துவிடக்கூடாது, சிவபெருமானினுடைய அடியவனாக வந்திருக்கிறான், நம்ம சொந்தக்காரன்டா அவன், அவனை கொண்டு போய் நாட்டு எல்லையில பாதுகாப்பா விட்டுட்டு வந்துருன்னு சொல்கின்ற பொழுது எவ்வளவு வலி அந்த அமைச்சனினுடைய மனசுல ஏற்பட்டு இருக்கும் பாருங்க. அவனை பாதுகாப்பா கூட்டிட்டு போறான். கூட்டிட்டு போகின்ற பொழுது மற்றவர்களெல்லாம் எதிர்க்க வருகிறார்கள். அவர்களையெல்லாம் எதிர்த்து விட்டு இவனை கொண்டு போய் நாட்டு எல்லையில பாதுகாப்பா விட்டுட்டு திரும்ப வரான். திரும்ப வர வரைக்கும் Meiporul Nayanar தன்னுடைய உயிரை கையில பிடிச்சிக்கிட்டு இருக்கான். ஏன்னா அந்த செய்தியை கேட்கணும் இல்லையா, பாதுகாப்பா இவன் நம்ம நாட்டை கடந்துட்டு போயிட்டாங்கிற செய்தி தன்னுடைய காதிலே வந்து விழ வேண்டும் என்பதற்காக போகிற உயிரை பிடித்து கொண்டு Meiporul Nayanar அப்படியே கிடக்கிறாரு கீழே. வந்த தத்தன் அந்த இடத்துல நிகழ்ந்ததை சொல்றான். பாதுகாப்பா அவர் போயிட்டாருன்னு சொன்னதுக்கு அப்புறம் என்ன சொல்றாருன்னா, அமைச்சனை புகழ்றார். இது போன்ற ஒரு சிறந்த செயலை எனக்காக யார் செய்ய வல்லார்னு சொல்லிட்டு உடனே தன்னுடைய உயிரை விட்டு விடுகிறார். அப்ப இறக்கின்ற நிலையிலும் கூட யாருக்கும் எந்தவித துன்பமும் ஏற்படுத்தக்கூடாது என்கின்ற உயர்ந்த கொள்கையை கொண்டவராக Meiporul Nayanar வாழ்ந்திருக்கிறார். தன்னை கொன்னுட்டான், தன்னை சாகடிச்சவன் கூட எந்த துன்பமும் அடையக்கூடாது என்பதற்காக இறக்கின்ற தருவாயிலும் கூட நீதி நெறி வழுவாமல் ஆட்சியை செய்திருக்கிறார். அதே போல அமைச்சன், அரசன் சாக கிடக்கிறான், ஆனா அவன் கடைசியா கொடுத்த அந்த ஆணையை கூட நிறைவேற்றி விட்டு வந்து அந்த அமைச்சன் நின்னா பாருங்க, எப்பேற்பட்ட அரசாட்சியை அந்த Meiporul Nayanar நிகழ்த்தி இருக்கிறார் என்பதற்கு இந்த இடங்களெல்லாம் உதாரணம். Meiporul Nayanar இறைவனினுடைய திருவடி நிழலிற்கு சென்றார். இப்படி நீதிநெறி வழு வழுவாமல் இறைவனினுடைய திருநாமத்தையும் மறவாமல் சாகின்ற வரைக்கும் அனைவருக்கும் நல்லதையே செய்து இறைவனினுடைய திருநாமத்தையே முப்பொழுதும் நினைத்து வாழ்ந்த மெய்ப்பொருள் நாயனாரினுடைய வரலாறு நமக்கெல்லாம் ஒரு உதாரணமும் வழிகாட்டியுமாக அமையும் என்று சொல்லி மீண்டும் நாளை வேறொரு நாயன்மாரோடு சந்திப்போம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது ரேகாமணி. மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul T V YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.